அம்மா சரோஜா தேவி, உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேட போறேன்னு டாக்ஸில 4 நாள் பேயா அலைஞ்சியே, புடிச்சிய?
விடுவனா? நான் யாரு? துரும்ப தூணாக்கி தூணை துப்பாக்கி ஆக்குறவ. வசமா புடிச்சிட்டேன்.
யார? டாக்ஸி டிரைவரியா?
சும்மா இருக்க மாட்டீங்க. பெரிய இன்ஜினியர், மாசம் 7500 ரூபாய் சம்பளம். துபாயில என்ன கடற்குள்ள வேலை பாக்குறாரு.
நல்லா விசாரிச்சியா? துபாய் கிணறுல தூரு வாரவனா இருக்க போறான். அதுக்கு இல்லம்மா, ஒருவேளை அந்த இன்ஜினியருக்கு நம்ம பொண்ணை புடிச்சு போச்சுன்னு வச்சுக்க,
கல்யாண செலவுக்கு என்ன பண்ண போறோம்?
வழக்கம் போல பெரியவன் தலையை உருட்ட வேண்டியதுதான்.
அவன் தலைய உருட்டி உருட்டி தான் அது கூழாங்கல் ஆயிடுச்சே. இனிமே அவனை வச்சு கோலி தான் விளையாடலாம். என்னது மாடியில வாந்தி எடுக்கிற சத்தம்? யாரு?
வேற யாரு, நம்ம மருமகதான். கல்யாணம் ஆகி மாச கணக்கில் ஆகுதுல்ல, உண்டா இருக்கா போல் இருக்கு.
அடி சக்க பாரு, அப்படி ஓடி போய் 10 கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வா.
ஸ்வீட்டா? எதுக்கு?
மிட்டாய் கடை வைக்கிறது. அடைச்சி அப்பாவி மாதிரி இருந்துகிட்டு நீ அப்பா ஆனது எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? மேல போய் பாரு, குற்றால நீர் வச்சு மாதிரி குடம் குடமா வாங்கி எடுத்துக்கிட்டு இருக்கிறா உன் பொண்டாட்டி. ஓடு. ஓ
என்னங்க இப்பதான் வரீங்களா?
ஏன் செல்வி, அப்பா அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னது
அதாம்மா அது.
வாந்தி எடுத்தியாமே?
வாந்தி எடுத்தேனா?
என்னம்மா நீ இந்த காலத்துல கல்யாணம் ஆகாத பொண்களே கர்ப்பம் ஆயிடுறாங்க. நீ கல்யாணம் ஆனவ ஏன் வெக்கப்படுற?
நித்யா,
அடடடடா, வாந்தி எடுக்கிறது நம்ம வீட்டு குழந்தை.
காலையில என்ன சாப்பிட்ட?
கண்ட கண்ட ஹோட்டல்ல கண்ணா பின்னான்னு தின்னு இருப்பா. வாய திறந்து சொல்ல.
என்னம்மா உன்னைத்தானே கேக்குறாங்க? என்னமோ கல்யாணம் ஆகாத பொண்ணு கர்ப்பமாயிட்ட மாதிரி எல்லாம் முழிக்கிற.
நீ சும்மா ரெடி.
நான் சும்மாதான் இருக்கேன், நீங்க கைய பாருங்க.
நித்யா,
என்னங்க சும்மா வாந்தி தானே? நீங்க யோசிக்கிறத பார்த்தா இவளுக்கு அம்மா வாந்தியா இருக்கும் போல இருக்க.
அதே.
அடி பாவி,
உன்னை கெடுத்தவன் யாரு சொல்லு, வெட்டி விடுறேன்.
என்னடா பஸ் காசு, இங்கிருந்து சீக்கிரமா போயிடு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அக்கா, சரிக்கா.
பாவிப்ப எங்க அவன்? எங்க அவன்? உன் தருதல தம்பி எங்க?
அவன் எங்கேயோ போயிட்டான் மாமா.
இன்ஜினியரு 7000, துபாய், என்ன கிணறு, இப்படி எல்லாம் சொன்ன. இப்ப கிணறு தூளாயிடுச்சு.
இப்ப கவலைப்பட்டு என்னையா பிரயோஜனம்? பஞ்சியும் நெருப்பையும் பக்கத்துல வச்சுங்க பத்திக்கிச்சு.
நான் பத்திக்கும் அப்பவே சொன்னேன், கேட்டாதானே.
நீ தீர்க்க தரிசிமா கரெக்டா சொல்லிட்ட. இந்த திருட்டு கும்பலுக்கு தெரியலையே.
சுமாரியா, எல்லாம் இவனால வந்த வேதனை. அனாதை விடுதியில இருந்தவனை இங்க கூட்டிட்டு வராம இருந்திருந்தா என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா?
இப்போ அனாதை குடும்பஸ்தனாயிட்டா, இந்த குடும்பம் அனாதை ஆயிடுச்சு.
உரைக்குதா உங்களைத்தான்.
சும்மா இரு. இவன் இப்படியெல்லாம் நடந்துக்குவான்னு எனக்கு எப்படி தெரியும்? நல்லா வாழ்ந்த ஒரு குடும்பம் நம்மளால கெட்டு போச்சே, இவனாவது நல்லா இருக்கட்டுமேனு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
அவன் வயித்துல புள்ளைய கொடுத்து வெளியில போயிட்டான்.
நான் யாருக்கு நல்லது பண்ணாலும் கெடுதலா தான் முடியுது. என்ன பாவம் பண்ணணும்?
இப்ப புலம்பி என்னடா பிரயோஜனம்? நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், பொட்ட புள்ளைக்கு ஆப்டிராயர் போட்டு வளர்க்காதீங்கடா. இப்ப பாத்தீங்கன்னா பியூஸ் ஆகி ஆப் ஆயிடுச்சு.
நீ ஒருத்தையா நேரங்காலம் தெரியாம எலக்ட்ரீஷியன் மாதிரி பேசிக்கிட்டு.
டேய், உள்ள இருக்கிற விஷயம் வெளியே தெரிஞ்சு அசிங்கமாகறதுக்குள்ள நாமெல்லாம் மொத்தமா சேர்ந்து போய் அது மானத்தை செய்யற வேலைடா.
குளம் குட்டையில விழுந்துடலாங்கிறியா?
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நாமெல்லாம் மொத்தமா போய் அவங்க அப்பா கிட்ட கல்யாண விஷயத்த பேசி முடிச்சுவோம். நீ என்னம்மா சொல்ற?
நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் வரல.
ஏமா
பொண்ணா கொடுத்தா வீட்டுல பையனை விட்டதும் இல்லாம ஒரு நல்ல குடும்பத்து பொண்ணை கெடுத்துட்டு போயிட்டா அந்த ஆளு மகன். என் புகுந்த வீட்டு பெருமையை குலைச்ச அந்த ஆள் குடும்பத்துக்கும் எனக்கும் இனிமே எந்த வித சம்பந்தமும் இல்ல. அப்பான்னு சொல்லிக்கிற அந்த ஆள் முகத்துல இனிமே நான் முழிக்கவே மாட்டேன்.
பாத்தியாடா பரமசிவா,
எங்கேயோ போயிட்டாய்.
வேணும்னா உங்களுக்காக ஒண்ணு செய்யறேன். ஒரு கடுதாசி எழுதி உங்ககிட்ட தரேன். அது அந்த கிழங்கிட்ட மட்டும் கொடுங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க குடும்பம் என்ன பாடுபட போகுதுன்னு.
மறுபடியும் இவ எங்கேயோ போயிட்டா.
ஏண்டா கொண்டாம் கொடுத்தான் வீட்டுல இப்படி அக்கிரமத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறியாடா? இந்த லெட்டர்ல என் பொண்ணு என்னன்னு எழுதி இருக்கிறாளோ?
கடுதாசு வாங்கிட்டு போனாரு, இன்னும் ஆளையே காணோம். உள்ள ஆள் வச்சு படிக்கிறாரோ?
பையன் தப்பு பண்ணிட்டான்ல, நம்ம முகத்துல எப்படி முழிக்கிறதுன்னு வெக்கப்படுறாரு போல் இருக்கு.
அன்புள்ள அப்பா, தம்பி பண்ணது தப்பா இருக்கலாம். ஆனா இந்த குடும்பத்துல யாரும் பொறுப்புள்ளவங்க இல்ல. ஒரு வகையில இவன் பண்ணதும் சரிதான். நீங்க கஷ்டப்பட்டு கொடுத்த வரதட்சணையை கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிட்டாங்க. மிஞ்சி இருக்கிற ஏன் நகநட்டை காப்பாத்துறதுக்கு தம்பி பண்ணின தப்பத்தான் நாம சாதகமா பயன்படுத்திக்கணும். எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம நான் எழுதியிருக்கிற மாதிரி நடந்துக்குங்க.
என்ன அங்கவசத்தை?
ஏயா வாடி வதங்கி வருவானா, வக்கனைய சேரோட வரான்.
இதுல ஒரு சௌரியம் இருக்குதுங்க. நாளைக்கே உங்க மகனுக்கு கல்யாணம்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு அட்டவணையை போட்டு சம்பந்திய மடக்கி வசூல் பண்ணிடுங்க, விட்டுறாதீங்க.
ஆக பையன் தொட்டுட்டான், பொண்ணு கெட்டுட்டான்.
இத நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேனே.
இங்கதான் கேட்டிருப்பீங்க.
மாட்டிக்கிட்டான்.
கோபாலா, உங்களை இல்ல.
ஏன் சார்
அடே, உள்ள போய் அந்த ஃபைல எடுத்துட்டு வாடா.
புளிய கரைக்குதுங்களே,
இன்னும் புளிய காட்டவே இல்லைங்களே.
சீக்கிரம் காட்டுருங்க.
காட்டுறேன்.
மாட்டிக்கிட்டான்.
மாப்பிள, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. ஆமா, என்னது?
அன்னைக்கு நீங்க தானே சொன்னீங்க, பிள்ளைய பெத்தவன் எல்லாத்தையும் சப்ஜாடா பண்ணி வைக்கணும்னு. சப்ஜாடா பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த ஃபைல் 1963வது வருஷம் அக்டோபர் மாசம் 25ஆம் தேதி வாங்கினது.
கொஞ்சம் இருங்க. ஏங்க, நாங்க அன்னைக்கு வாங்கின வரதட்சணை அப்படியே திருப்பி கேட்க போறீங்களா?
அதேதான்.
சாபாஷ், சரியான போட்டி.
யோ, இங்க என்ன வஞ்சி கோட்டை வாலிபம் படத்தையா ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம்? இது வாழ்க்கை பிரச்சனையா?
அன்னைக்கு நீ கேட்டு வாங்கல, அத அவர் கேக்குறாரு. குடு.
ஆமா, நான் இத கூட கேட்க மாட்டேன். ஏன் கேக்குறேன்னா, பையன் தொட்டுட்டான், பொண்ணு கெட்டுட்டான்.
கர்ப்பம் வேற ஆயிட்டா.
சாதாரண கர்ப்பம் இல்லையா, கர்ப்பம்.
இப்ப நாங்க வரதட்சணை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி விட்டுட்ட.
அப்பா இல்லாம குழந்தை பிறக்கும், தப்பா பேசுவாங்க, பரவாயில்லையா?
முழிக்கிறீங்களா? முழிங்க. இப்போ தெரியுதா வரதட்சணை வாங்குறது எவ்வளவு பெரிய தப்புன்னு? அந்த ஆள் கொடுக்கும்போது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். அதே கஷ்டத்தை அப்படியே படுங்க.
ஏயா வளவளன்னு பேசிக்கிட்டு பைசா கொடுத்தா கல்யாணம், இல்லைன்னா பையன் ஃபாரினுக்கு போயிங்களா கோயிங்.
என்னங்க இந்த அக்கிரமத்தை கேட்டீங்களா?
என்ன?
உங்க மாமனார், அதான் எங்க அப்பா, அவர் எனக்கு கொடுத்த வரதட்சணைய அப்படியே உங்க தங்கச்சி கொடுத்தாதான் கல்யாணம்னு சொல்லிட்டாரா?
அவர் அப்படி கேட்டதுல என்ன தப்பு?
என்ன தப்பா? என்னங்க நீங்க, நம்ம குடும்ப சொத்து, குல விளக்கு, குல கொழுந்து.
ஆமா, இவன் யார சொல்ற?
உங்க தங்கச்சியை தான் சொல்றேன்.
ஏன் தங்கச்சிய?
உங்க தங்கச்சியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அன்னைக்கு டிவில திருவிளையாடல் படத்தை போட்டாங்க. அதுல பரமசிவம் பார்வதிய லேசா சொல்றாரு. அத பார்த்து உங்க தங்கச்சி வெக்கம் தாகாம தலையை தொப்புக்கிட்டு என்ன கீழே போட்டா. அன்னைக்கு அப்படி வெக்கப்பட்டு தலை குனிஞ்ச பொண்ணு இந்த பையன் எப்படித்தான் நிமித்துறானோ தெரியலையே. பொண்ணுன்னா அதாங்க பொண்ணு.
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? உன் தம்பி பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் அனாதை விடுதியில இருந்திருந்தா கூட நல்லா இருந்திருப்பான். இடம் தெரியாம இங்க கூட்டிட்டு வந்து நான் தான் அவனை கெடுத்துட்டேன்.
அவனை நீங்க கெடுத்துட்டீங்க, அவன் உங்க தங்கச்சியை கெடுத்துட்டான். ஆக இப்ப நம்ம குடும்பமே கெட்டு போச்சு.
வீட்டுக்கு வந்தவ எவ்வளவு விவரமா நம்ம பொண்ணை பத்தி தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கா. கூட பிறந்தவன் எப்படி பேசுறான் பாத்தீங்களா?
ஏமாமா, எங்க அப்பா பையன் தொட்டுட்டான் பொண்ணு கெட்டுட்டான்னு கேட்டாரா?
என்ன நீயே எழுதி கொடுத்து அவர் படிச்ச மாதிரி அப்படியே சொல்ற?
அவரை பத்தி எனக்கு தெரியாதா? மாமா, நான் என்ன நினைக்கிறேன், நம்ம வீட்டு பொண்ணு முழுகாம இருக்குல்ல, இதான் சமயம்னு அவர் வரதட்சணை கேக்குறாரு போல இருக்கு.
அதேதாம்மா, கௌரவத்துக்காக கார்ல போனோம், அதை வச்சே நம்மள கார்னர் பண்ணி விட்டாரு.
என்ன நெஞ்சழுத்தம் பாருங்க அந்த கிழவனுக்கு, கொடுத்த பணத்தை திருப்பி கேக்குறாரு. உங்க பையன் டாக்டர், நீங்க வரதட்சணை கேக்குறது நியாயம். அவர் பையன் கம்பவுண்டர் கூட இல்லையே மாமா.
ஆனா வயிறுங்கிற காம்பவுண்டுக்குள்ள குழந்தைய வச்சு விட்டு ஓடிவிட்டானே.
மாமா, நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வீட்டு பொண்ண ரகசியமா வேற ஒரு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் அபார்ஷன் பண்ணிட்டா?
முயற்சி பண்ணோம், டாக்டர் முடியாதுன்னுட்டாரு.
அத வேற பண்ணிட்டீங்களா? ஏன் அத்தை, இனிமே நம்ம வீட்டு பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது? ஒரு நல்ல ஐடியா. பேசாம ஆளாளுக்கு ஏதாவது ஒரு வேலையை பார்த்து சரசரன் காசு தருவோமா?
ஏதேது போற போக்க பார்த்தா நம்ம தலையிலேயே கூடையை ஏத்தி வச்சு கொய்யா பழம் விற்க வச்சிருவா போல இருக்குதே.
நமக்கேங்க அந்த தலையெழுத்து? அதுக்கெல்லாம் நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன்.
அதானே அத்தை யாரு? துரும்ப தூணாக்கி தூண துப்பாக்கி ஆக்குறவங்களாச்சே, யாரையாவது குறி வச்சிருப்பாங்க இல்லத்த?
ஆமாம்மா, என் சின்ன பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அந்த பொண்ணு கொண்டு வர வரதட்சணை பணத்துல என் பொண்ணு கல்யாணத்தை நடத்திடுவேன்.
அத்தை, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.